அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். திருவாதிரை எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டுன்னு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். திருவாதிரை என்று அதிகாலையிலேயே எழுந்திரிச்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணுங்க. அதிகாலை அப்படின்னா இருட்டாக இருக்கும்போதே ஏதாவது ஒரு உணவு, இட்லியோ தோசையோ உப்புமாவோ இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கணுங்க. இது வந்து மற்ற விரதங்களுக்கு பொருந்தாது. திருவாதிரை விரதம்னாவே வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. விரதம் தொடங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு டீ, காஃபி, பால், பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. கர்ப்பிணி பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா மதியமாக சாமி கும்பிட்டுக்கிறது நல்லதுங்க. இரவு வரைக்கும் விரதம் இருக்க வேணாம். அவங்க வந்து பால், பழம் அது எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க சிவன் கோவிலில் போய் சாமி கும்பிட்டு சரடு கட்டிக்கிறவங்களும் கட்டிக்கலாங்க. அங்கேயே விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இல்லை வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிக்கணுங்க. சமைக்கும்போது நாட்டு காய்கறிகள் 3 அல்லது 5 அல்லது 7 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வச்சு சமைக்கணுங்க. சமைக்கும்போது உப்பு காரம் பார்த்து எச்சில் படுத்திடக்கூடாதுங்க. சாமி கும்பிட்ற நேரத்துக்கு முன்னாலேயே கும்பிட்ற இடத்த வந்து தயார் பண்ணணுங்க. அது நீங்கள் தண்ணி தெளிச்சும் துடைக்கலாம், இல்லை சாணி போட்டு துடைச்சிட்டு கோலம் போடணுங்க. கோலத்தில் வந்து தேர்கோலம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சீப்பு, நிலா, கண்ணாடி, சூரியன் இந்த மாதிரியெல்லாம் வரைவாங்க. அதுக்கு மேலே சாணி பிள்ளையாரும் மஞ்சளில் ஒரு பிள்ளையாரும் வச்சு அருகம்புல், அதுக்கு வந்து திருநீர் போட்டு எல்லாமே வச்சுட்டு தாலி கயிறை சாமிக்கு முன்னாடி அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சிடணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி ரூம்லேயும் சாமிகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடலாங்க. எத்தனை பேர் விரதம் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி படையல் போடணுங்க. ஒருத்தர் இருக்கீங்கன்னா ஒன்று போட்டால் போதும், 2 பேர் இருக்கீங்கன்னா 2 பேர் போட்டுக்கலாங்க. இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்கள சேர்ந்து கும்பிட்டீங்கன்னா 4-5 போட்டு கூட சாமி கும்பிட்டுக்கலாங்க. சாமி கும்பிட்டு முடித்து தீபார்த்தனையெல்லாம் காட்டி முடித்து அதுக்கப்புறம் நீங்கள் நிலாவுக்கு நீர் இறைக்கணுங்க. நிலாவுக்கு நீர் இறைக்கிறது அப்படின்னா பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி வெளியில் போயிட்டு நிலாவை பார்த்து நீர் இறைக்கணுங்க. கையில் வெற்றிலை வச்சுட்டு 3 முறை நீரை அதில் வெற்றிலை மேலே வாங்கி நீங்கள் வந்து மேலே வானத்தை பார்த்து இறைக்கணுங்க. அந்த மாதிரி 3 முறை செய்யணுங்க. நிலாவுக்கு நீர் இறைச்சிட்டு வந்து தாலி சரடு கட்டிக்கலாங்க. தாலி சரடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் விரதம் விட்டுடலாங்க. ஒவ்வொரு ஊரில் விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாலி சரடு கட்டிக்குவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எந்த மாதிரி கும்பிடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.